Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. Paris இன் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தனோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ்பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
கார் ஓடினான், வேன் ஓடினான். பரிசுக்குள்ள இப்ப இது ஓடுற மாதிரி சந்தோஷம் எனக்கு இல்லை. வீட்டில இருந்து முந்து வெளிக்கிட்டால் ஜெர்மனுக்கு போன மாதிரி இருக்கேன். லாச்சப்பலுக்கு வர இவரை வாங்கினேன், பலி ஈஸியா வந்து சேர்ந்துட்டேன். சொன்னால் நம்ப மாட்டீர்கள், இதுகிட்ட விட ஆக முந்நூறு யூரோ தான். அதுவும் எம் தமிழில் பார்த்ததுன்னு சொல்லி இங்க வந்து கேட்டீங்கள் என்றால் ரெண்டு நேரத்திலையும் பே பண்ணலாம். இன்றைக்கு பரிசுக்கு திறமான சாமான் என்றால் இவர் தான்.
விரையுங்கள் ஆயினி சால் கோல் சிட்டி எழுபத்தைந்து ரூ லூயி புளோன், Paris பத்து, லா ஷப்பல். ஐரோப்பிய மத்திய வங்கி இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு முதல் புதிய யூரோ தாள்களை வெளியிட உள்ளதாக உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த அறிவிப்பு ஐரோப்பிய மத்திய வங்கியின் தலைவர் கிறிஸ்டின் லகார்த் அவர்களால் ஜூன் ஐந்தாம் தேதி அன்று வெளியிடப்பட்டது. இந்த புதிய தாள்கள் இருபது ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் தாள்களில் இருந்து மிகவும் வித்தியாசமாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இரண்டு முதல் ஐரோப்பியர்கள் பயன்படுத்தி வரும் தாள்களின் வடிவமைப்பு பெரிதாக மாறவில்லை. தற்போதைய தாள்கள் ஐரோப்பிய கட்டிடக்கலையின் காலங்கள் மற்றும் பாணிகள் தொடர்பான வடிவமைப்புகளை கொண்டுள்ளன. ஆனால் இந்த காலம் முடிவுக்கு வருகின்றது. ஐரோப்பிய மத்திய வங்கி இப்பொழுது ஐரோப்பிய அடையாளம் மற்றும் அதன் மதிப்புகளை சிறப்பாக பிரதிபலிக்கும்.
அதிக நவீனமான தாள்களை அறிமுகப்படுத்த விரும்புகின்றது. பணத்தை புதுப்பித்து அதை குடிமக்களுக்கு அருகில் கொண்டு வருவதே இதன் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. France நாட்டின் ஒலி, ஒளி, எழுத்து ஊடகங்களில் இப்பொழுது முன்னுரிமை பெற்றிருப்பவை ஈரான் இஸ்ரேல் போர். கனடாவில் ஜி செவன் மாநாடு நடைபெற்றுள்ளது. இந்த மாநாட்டில் ஈரான் இஸ்ரேல் போர் எதிரொலித்துள்ளது. ஈரான் இஸ்ரேல் இரு நாடுகளுக்கும் இடையில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படுவதற்கான திட்டத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கியுள்ளார் என்று France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் உரிமை உள்ளது. ஈரான் பிரச்சினைக்கு உரிய காரணமாக அமைந்திருக்கிறது என ஜி செவன் மாநாட்டில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை எதிர்த்து அந்த நாடு மீது இஸ்ரேல் கடந்த பதிமூன்றாம் தேதி முதல் தாக்குதல் மேற்கொண்டு வருகின்றது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதல்களை தொடர்கிறது. இரு நாடுகள் இடையேயான இந்த தாக்குதல்களின் விளைவாக மத்திய கிழக்கு நாடுகளில் பதற்றமான சூழல் நிலவி வருகின்றது. டெஹ்ரானில் இருந்து அனைவரும் உடனடியாக வெளியேறுங்கள் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஈரான் இஸ்ரேல் நாடுகளின் மோதல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பித்துள்ளன. இரண்டு நாடுகளும் சந்தித்து கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள ஒரு வாய்ப்பு உள்ளது என அமெரிக்க அதிபர் இரு நாடுகளிடமும் ஒரு திட்டத்தை முன்வைத்துள்ளார். அதன் மூலம் போர் நிறுத்தம் செய்து கொள்வதற்கான பரந்துபட்ட விவாதங்கள் தொடங்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதை இரண்டு நாடுகளும் பின்பற்றுமா என்ற கேள்வியும் ஏக நேரத்தில் எழுந்துள்ளது. பயங்கரவாதம் மற்றும் பிராந்திய அமைதியின்மைக்கு முக்கிய மூல காரணமாக ஈரான் திகழ்கிறது. ஈரான் ஒருபோதும் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என ஜி செவன் மாநாட்டில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களால் முதலில் தயார் செய்யப்பட்ட தீர்மானத்தை அதில் இருந்த சில வாசகங்களால் அதிபர் ட்ரம்ப் ஏற்க மறுத்தார். வாசகங்களை மாற்றிய நிலையில் இறுதி தீர்மானத்தை ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டார் என மாநாட்டு நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நாங்க நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசுரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ. நூற்று முப்பது ருதுஃபோவக் சென்டனி, Paris பத்து.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
France குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியுள்ளார். குறிப்பாக ட்ரம்ப் தான் ஜி செவன் மாநாட்டில் இருந்து முன்கூட்டியே வெளியேறியதற்கு இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே போர் நிறுத்தத்திற்கான முயற்சியில் ஈடுபட்டதே காரணம் என்று மேக்ரோ கூறியதை அவர் விமர்சித்துள்ளார். ட்ரம்ப் அவர் எப்போதும் தவறு செய்கிறார் என்று மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார். மேலும் தான் ஜி செவன் மாநாட்டில் இருந்து முன்கூட்டியே வெளியேறியதற்கு போர் நிறுத்த முயற்சி எதுவும் தொடர்புடையது இல்லை என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். France நாட்டில் சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்களுடன் திருமணம் புரிவதை தடை செய்யும் சட்டம் மூலம் France நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜூன் பதினேழு அன்று பிரான்சின் தேசிய அவையில் இந்த சட்டம் தொடர்பான முக்கியமான விவாதம் நடைபெற்றது. அங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்களுடன் திருமணம் புரிவதை தடை செய்கின்ற சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்திருக்கின்றார்கள்.
இந்த முடிவு பிரான்சின் குடியுரிமை மற்றும் குடிவரவு கொள்கைகளில் ஒரு முக்கியமான மாற்றத்தை குறிக்கின்றது. France நாடாளுமன்றத்தில் ஜூன் மாதம் பதினேழாம் தேதியன்று நிறைவேற்றப்பட்ட இந்த சட்டமூலமானது சட்டவிரோத நிலையில் உள்ள வெளிநாட்டவர்களுடன் திருமணம் செய்வதை தடை செய்கின்றது. இதன் மூலம் குடியுரிமை பெறுவதற்கான வழிகளில் ஒன்றை மூடுவதை இந்த சட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த முடிவு பிரான்சின் குடிவரவு கொள்கைகளில் கடுமையாக்கலை நோக்கி நகர்வதை குறிக்கின்றது. குறிப்பிட்ட இந்த சட்டம் மூலம் பிரான்சின் அரசியல் மற்றும் சமூக வட்டாரங்களில் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கின்றது. சிலர் இது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்கை மேம்படுத்தும் என்று நம்புகின்றனர். மற்றவர்கள் இது மனித உரிமை மீறலாகும் என்று கருதுகின்றனர். இந்த சட்டம் மூலம் இன்னும் சில கட்டங்களை கடக்க வேண்டும். அதன் பின்னர் அது சட்டமாக மாறும். அதன் விளைவுகள் பிரான்சில் வாழும் வெளிநாட்டவர்களுக்கு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
V T cash and carry, V T super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். V T cash and carry, V T super store.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
தமிழ் மக்களின் மொழிபெயர்ப்பு பணிகளை நேர்த்தியாக மேற்கொண்டு தருகின்றார்கள் லாக்குர்னாவ் தமிழாலயம் நியூ ஈஸ்வரா. உங்கள் ஆவணங்களை உடனுக்குடன் மொழிமாற்றம் செய்திட அனுபவம் வாய்ந்தவர்கள் பணியாற்றும் நியூ ஈஸ்வரா தமிழாலயம். பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு ஈரோ மாத்திரமே. நியூ ஈஸ்வரா தமிழாலயம், ஐம்பத்தொன்று ரூ போல் வயோ குத்தூரியே, தொன்னூற்று மூன்று நூற்று இருபது லா குர்னாவ். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக.
France நாட்டின் முன்னாள் பிரதமர் பிரான்சுவா ஃபியோன் அவரது மனைவிக்கு போலியான வேலை வாய்ப்புகளை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டார். பெனலோ பிகேட் என்ற வழக்கில் Paris மேல்முறையீட்டு நீதிமன்றம் அவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது.
இருப்பினும் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் உடனடியாக சிறைக்கு அனுப்பப்பட மாட்டார். மேலும் அவருக்கு மூன்று லட்சத்து எழுபத்தையாயிரம் யூரோ அபராதமும் விதிக்கப்பட்டது. அத்துடன் ஐந்து ஆண்டுகள் பொது பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான தகுதியின்மையையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தண்டனைகள் அவரது மனைவி பெனலோப் ஃபியோனுக்கு அரசியல் ஆதாயங்களுக்காக போலியான வேலைவாய்ப்புகளை வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டதன் அடிப்படையில் வழங்கப்பட்டன என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த வழக்கு பிரான்சில் பெரும் அரசியல் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் போர் நிகழ்ந்து கொண்டிருக்கும் இவ்வேளையில் பிரெஞ்சு ஊடகங்களில் பல்வேறு தரப்பட்ட செய்திகள் வெளியாகி வருகின்றன. இரண்டரை நாட்களில் அணுகுண்டு தயார் செய்யும் நிலையில் ஈரான் இருப்பதன் காரணமாகவே ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொள்வதாக ஊடக தகவல்கள் கூறுகின்றன. இதுவே உடனடி காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் வைத்திருக்கும் யுரேனியம் இருப்பு அடிப்படையில் அந்த நாடு இரண்டரை நாட்களில் அணுகுண்டு தயார் செய்துவிட முடியும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரான் அணுகுண்டு தயாரிக்கும் நிலையில் இருப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் போர் தொடுத்துள்ளது. தங்கள் நாட்டை பரம எதிரியாக கருதும் ஈரான் அணுகுண்டு தயாரித்து விட்டால் அது தங்களுக்கு பேராபத்தாக முடிந்துவிடும் என்ற எண்ணத்தில் இந்த தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வருகின்றது. பதிலுக்கு ஈரானும் இஸ்ரேல் மீது ஏவுகணை வீசி தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றது. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வரும் சர்வதேச அணுசக்தி முகாமை ஆய்வாளர்கள் வெளியிட்டுள்ள தகவல்களின் அடிப்படையில் இந்த விவரங்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேல் தாக்குதலில் ஈரானின் முக்கிய அணுசக்தி மையம் சேதமாகியுள்ளதாக சர்வதேச அணுசக்தி முகாமை உறுதி செய்திருக்கின்றது. ஈரான் ஒரு மாத கால அவகாசத்தில் பதினோரு அணுகுண்டுகளை தயார் செய்துவிட முடியும். மூன்று மாத காலத்தில் பத்தொன்பது அணுகுண்டுகளையும் ஐந்து மாத காலத்தில் இருபத்தி ரெண்டு அணுகுண்டுகளையும் அந்த நாடு தயார் செய்துவிட முடியும் என கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு அந்த நாட்டிடம் தொழில்நுட்பமும் மேம்படுத்தப்பட்ட யுரேனியமும் இருப்பில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பற்றி உறுதியான தகவல்கள் கிடைத்த நிலையில் தான் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ளது. எனினும் ஈரான் ஒருமுறை கூட தான் அணு ஆயுதம் தயாரிக்கும் நோக்குடன் யுரேனியம் மேம்படுத்தப்படுவதாக தெரிவிக்க இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமைதி நோக்கத்திற்காகவே யுரேனியத்தை மேம்படுத்துவதாக ஈரான் தெரிவித்து வருகின்றது.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில்.